நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி திமுக இலக்கிய அணி சார்பில் கவிதை போட்டியை தொடங்கி வைத்த திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் பேசியதாவது கடந்த காலங்களில் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் யாரும் கல்வி கற்க முடியாத நிலை இருந்தது அதற்கு கண்டனம் செலுத்தி கல்வி கற்கும் வாய்ப்பை பெற்று தந்தது திராவிடர் இயக்கம் என தெரிவித்துள்ளார் திருவாரூர் மாவட்ட திமுக இலக்கிய அணியின் சார்பில் கொரடாச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கவிதை எழுதும் போட்டி திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது முன்னதாக கரூரில் கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் மவுன அஞ்சலி செலுத்தினர் இந்த போட்டியில் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பற்றிய திறனாய்வு கவிதைகள் எழுதும் போட்டியில் மாவட்டம் முழுவதும் இருந்து பள்ளி மற்றும் கல்லூரியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் இந்த போட்டி நடத்துவதன் அவசியம் என்னவென்றால் மாணவ மாணவிகளான நீங்கள் கடந்த காலங்களில் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் யாரும் கல்வி கற்க முடியாத நிலை இருந்தது அதற்கு கண்டனம் செலுத்தி கல்வி கற்கும் வாய்ப்பை தந்தது திராவிடர் இயக்கம் அதேபோன்று வே அனைத்து தரப்பினருக்கும் வாய்ப்பு பெற்று தந்தது திராவிடர் இயக்கம் இதனை பற்றி மாணவ மாணவிகள் அறியவே இத்தகைய போட்டிகள் நடத்தப்படுகிறது என தெரிவித்தார் ஜி ஆர் எம் மேல்நிலை பள்ளி மாணவி ஸ்ரீபிரியா விலக்குடி அரசு பள்ளி மாணவி கனிமொழி திருத்துறைப்பூண்டி அந்தோனியார் பள்ளி மாணவி பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் முதல் மூன்று இடங்களையும் கல்லூரி மாணவ மாணவிகளில் சுவாமி தயானந்தா கல்லூரி மாணவர் ஹாரிஸ் ஜெயராஜ் மத்திய பல்கலைக்கழக மாணவர் ரோஹித் திருத்துறைப்பூண்டி அரசு கல்லூரி மாணவி பிரியதர்ஷினி முதல் மூன்று இடங்களையும் பிடித்தனர் மாவட்ட அளவிலான இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மாநில அளவிலான போட்டிக்கு அனுப்பப்படுவர் மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும் இந்த நிகழ்ச்சியில் கொரடாச்சேரி ஒன்றிய கழக செயலாளர்கள் பாலச்சந்திரன் சேகர் என்கின்ற களிய பெருமாள் நன்னிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கேப்டன் செல்வராஜ் பேரூர் செயலாளர் கலைவேந்தன் மற்றும் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் புலவர் மணி துணை அமைப்பாளர்கள் ஜாகிர் ஹுசேன் பாலமுத்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் அன்பான நேயர்களே வணக்கம் மீனா டிவி டிவி இது உங்கள் நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள் நன்றி இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் செய்து பகிருங்கள் நன்றி